இப்போ உங்களுக்கு குலதெய்வம் வந்து கிருஷ்ணர்னு வச்சுக்கோங்களேன், மகாவிஷ்ணு இல்லைன்னா பெருமாள், இவங்க எல்லாருமே துளசி செடி வைப்பாங்க. ஸோ இதனால தான் அந்த காலத்தில் துளசி செடியை நம்ம வீட்டில் வச்சுக்கக்கூடிய வழக்கம் வந்து கிருஷ்ணரினுடைய விருட்சம் அது. ஸோ மகாவிஷ்ணுவினுடைய விருட்சமான அந்த துளசியை நம்ம வச்சுக்கிறோம். இப்போ நமக்கு ஒரு சிவபெருமான் குலதெய்வமாக இருக்கார். அப்போ அது வந்து வில்வம். இந்த வில்வ மரத்தை நம்மளுடைய வாஸ்துப்படி நம்ம அப்போல்லாம் தனி வீடு இருந்தது. ஸோ நம்ம சுற்றி வர இந்த மரங்களை எல்லாம் வைக்கிறதுக்கும் நமக்கு ரொம்ப தோதாக இருந்தது இந்த வில்வ மரம்லாம். பட் இன்றைக்கும் ஃப்ளாட் இருக்கும்போது நம்ம அவ்வளோ பெரிய வில்வ விருட்சத்தை வந்து வைக்க முடியாது. ஸோ வைக்க முடிகிறவங்க வில்வ விருட்சம் வைக்கலாம். அந்த வில்வ செடியிலையுமே பார்த்திங்கன்னா பெரிய இலைகள், சின்ன இலைகள் ரெண்டு வித்தியாசம். வில்வத்திலே நிறைய இருக்குது. ஐந்து இலை கொண்ட வில்வம் எல்லாம் இருக்குது. அதனால் நீங்கள் ஏதாவது ஒரு அந்த சின்ன இலை இருக்கக்கூடிய வில்வம் கூட, ஹைப்ரிட் இந்த சின்ன மரம் கூட நம்ம ஒரு தொட்டியில் வந்து வைக்கலாம்.